வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் உள்ள கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலுங்க. நாம் இப்போ பெருமாநல்லூர் 4 ரோடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு ஒட்டின மாதிரியே தாங்க கோயில். அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது கோயிலே இல்லை, மிகப்பெரிய ஒரு பயங்கரமான கூட்டம் இருக்கிற ஒரு விசேஷ திருவிழா நடக்கிற இடம் அப்படின்னு புரிஞ்சுட்டேங்க. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச பல்லாயிரக்கணக்கான பேர் அங்கே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அந்த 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 கோயிலுக்கெல்லாம் வந்து அந்த தூரி விளையாட்டுக்கெல்லாம் வந்துட்டு தூரிகள்லாம் வந்திருக்கும்லங்க. அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்குவீங்க எவ்வளவு தூரி வந்திருக்குது, அதுக்கு தகுந்த எவ்வளோ கூட்டம் இங்கே வரப்போகுது, வந்திருக்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நாங்களே வந்துட்டுங்க அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே போக முடியாமல் வழி இல்லாமல், அதனால மறுபடியும் திரும்பி சுற்றி பின்னாடி வழியில் போனால் அங்கேயுமே போலீஸ் தாங்க. எல்லா பக்கமே போலீஸ் போட்டுக்கிறாங்க. கிட்டத்தட்ட போலீஸே மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய திருவிழாங்க இந்த திருவிழா. இப்போ நாம் அந்த திருவிழாவுக்கு தான் போகிறதுக்கு தான் போயிட்டுருக்கிறோம். பாருங்கள், நாங்களே வந்துட்டு இந்த கோயிலோட காம்பவுண்ட் பாருங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்னு நீங்கள் உங்களுக்கு அதுலேயே தெரியல கோயில் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு மறுபடியுமே இன்னும் வந்து பாருங்க, இந்த இடத்துல வந்து நீ வண்டி இங்கே ஓரம் போட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் உள்ளே போகணும். இப்போ நாங்கள் வந்துட்டு பின்னாடி சைடில் வந்திருக்கிறோங்க. இதுவும் தார் ரோடு தாங்க. இப்போ நாம் இங்கிருந்து மறுபடியும் உள்ளே போகணும். போகிறப்ப தான் நீங்கள் பார்ப்பீங்க அந்த தூரியெல்லாம் வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கிறோம். பாருங்கள், தெரியும் உங்களுக்கு கோயில் எவ்வளோ தூரத்துக்கு போக வேண்டியது இருக்குதுங்கிறதுமே நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். கொண்டத்து காளியம்மன் கோயிலுங்க. நமக்கு இவ்வளோ நாளாக இங்கே இருக்கிறது எனக்கே தெரியலிங்க. நான் இந்த இடத்துக்கு எவ்வளவோ தடவை வந்திருக்கிறேன். ஆனால் இந்த கோயில் இவ்வளோ ஃபேமஸான கோயில் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. மக்கள் வெள்ளத்தில் மூழ்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கிற கோயிலுங்க. பாருங்கள், இந்த தூரிகள் அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். அது மட்டுமே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து குண்டம் திருவிழா நடக்க போகுதுங்க. அதுக்கு முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் நம்ம கோயிலுக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த சைடில் வந்துட்டு எல்லா அப்படி அந்த பக்கம் இருந்து வர்ற கூட்டத்தெல்லாம் இந்தெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தாட்டி விட்டுருக்குறாங்க. நாங்கள் இந்த சைடில் இப்போ வந்துட்டுருக்குறோங்க. பாருங்கள், போலீஸுகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய தெரியும். பாருங்க, அங்கங்கே இங்கே வந்து ஒரு புறக்காவல் நிலையம்னே ஒன்று அமைச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க. அப்போ எத்தனை போலீஸ் இங்கே இருப்பாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நிறைய போலீஸ் வந்து இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே கோயில் விசேஷம் அந்த அளவுக்குங்க. ஏன்னா நான் பார்த்த பிரமிச்ச கோயில்களில் இதுவும் ஒன்றுங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம்ங்க இந்த கோயிலுக்கு. பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம், கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புறக்காவல் நிலையம் அமைச்சிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் போலீஸே இருப்பாங்க. நீங்கள் போனால் போகிறப்ப தெரியும் பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த கோயில் விசேஷம் வந்து மிகவும் பெருமையானது, பெரிய விசேஷம் கூட. பாருங்கள், நாங்கள் இப்போ கோயிலுக்கு அருகில் சென்றுட்டோம். அதுக்கே வந்துட்டு நாங்களே வந்து ஒரு சின்ன சந்து கிடச்சிது. அந்த சந்து வழியில் உள்ளே போனோம். கோயிலை போய் பார்க்கலான்ட்டு உள்ளே போனால் அங்கேயுமே சரியான லைன் நிற்கிதுங்க. நாங்கள் லைனில் நின்னோம் பாருங்கள். நின்று நின்று கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து போனோங்க. நகர்ந்து நகர்ந்து போய் கடைசியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் லைன் நின்றுருப்போங்க. அதுக்கப்புறம் தாங்க கோயில் சாமியை பார்க்க முடிஞ்சது. அந்த தெய்வத்தை பார்க்குற போது அடடடடடா, உண்மையிலுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. அந்த தெய்வந்தான் எங்களுக்கு அந்த அளவுக்கு காட்சி கொடுத்தது. பாருங்கள், நீங்கள் மேலேயே போட்டிருக்கு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் இப்போ என்ன திருவிழா நடக்குது, நடக்க போகிறத பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறையா பேனர் எல்லா ஊர்லேயுமே இருக்குதுங்க. எல்லா ஊர்லேயுமே பேனர் இருக்கிற அளவுக்கு இந்த கோயில் வந்து மிகவும் மிக பிரம்மாண்டமான கோயிலுங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு உள்ள கோயிலுக்கு உள்ளார வந்து இந்த கூட்டத்தை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு மகாவிஷ்ணு சேவா சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கம் இருக்குதுங்க. அது திருப்பூரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு தெரியாது. திருப்பூரில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே பார்த்தா பூரா அவங்க தான் லைனாக பூரா எல்லாம் பச்சை சாரி கட்டிட்டு திருப்பூர் மகாவிஷ்ணு சேவா சங்கம்னு போட்டிருந்ததுங்க. பார்த்தாங்கன்னா அவங்க உள்ளே கோயிலுக்குள்ளே போகணுன்னு பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க தான் நிறைய இருப்பாங்க. பாருங்கள், இப்போ நாம் வந்துட்டு கோயிலுக்கு உள்ளே என்ட்ராக போகிறோம். அவங்க வந்து இந்த லைனில் தான் வரோன்னு சொன்னாங்க. எங்களுக்கு இந்தெல்லாம் சின்ன சந்து இருந்தது, அது வழியாக உள்ளே போயிட்டோம். இது வந்து ஒரு அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலுங்க. பாருங்கள், நாங்கள் லைனில் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். லைன் போகுதுங்க போகுதுங்க, போயிட்டே இருக்குது.
பாருங்கள், லைன் எவ்வளோ தான் தூரம் போயிட்டே இருக்குதுன்னு பாருங்கள். நானும் இந்த லைன் போயிரு சீக்கிரம் கோயிலுக்கு போயிடலான்ட்டு இந்த பொது வழியிலேயே ஏமாந்து உள்ளே போயிட்டேங்க. 50 ரூபா கட்டி போயிருந்தோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். பாருங்கள், போய் சுற்றி சுற்றி இதுலேயே தான் சுற்றி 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 வந்துட்டே இருக்கணுங்க. போயிட்டு கடைசியில் போனோம். சரி, இங்கேருந்து அந்தல போனதுக்கப்புறம் பார்த்தா அங்கேருந்து அந்த சுற்றுறது கம்மியாயிரு அப்படின்னு நினச்சா அந்தல போனதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயுமே 4-5 சுற்று சுற்ற வேண்டியதாகுது. பாருங்கள், நாங்கள் 4 பேர் இருந்தால் போயிருந்தோம். இது வந்து எங்கள் தம்பி, என் தம்பி பையன், என் தம்பி சம்சாரங்க. அதாவது எங்கள் சித்தியோட பையன் அது எனக்கு. பாருங்கள், இப்போது அந்த கோயில் சுற்று சுற்றுன்னு சுற்றுறவனு இதுலேயே மறுபடியும் திரும்பி இதில் போகணுங்க. போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வரணும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பின்னாடியும் ஒரு வழி போகுது. சரி, அதில் போய் நேராக ஒரு சுற்றி சுற்றி வந்தால் உள்ளே போயிடலான்ட்டு போய் பார்த்தா அங்கே போய் மறுபடியும் அதுக்குள்ளார ஒரு 5-6 சுற்று சுற்ற வேண்டியதாக இருக்குதுங்க. நாங்களுமே அப்படியே வந்துகிட்டே இருக்கிறோம். பாருங்கள், அங்கங்கே விட்டு விட்டாக எடுத்து அதை உங்களுக்கு அப்படியே கோர்வையாக போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தாங்க கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இன்னுமே நிறைய நேரம் ஆகுங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், இன்னுமே அந்த லைன்லேயே தான் நின்றுட்டுருக்குறோம். லைன்லேயே தான் மாற்றி மாற்றி பாருங்கள், இதில் போய் சுற்றி சுற்றி வரணுங்க. இதில் சுற்று சுற்றுன்னு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி இங்கே அதில் போனோம்னா இதில் வந்து மறுபடியும் சுற்றணுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மறுபடியும் இதே மாதிரி அங்கே சுற்றுற மாதிரியே இங்கேயும் சுற்றணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு சௌகரியமான விஷயம் என்னென்னா, அங்கங்கே அந்த பெரிய ஃபேன் வச்சுருந்தாங்க. ஏன்னா மக்கள் கூட்டத்தில் வந்து ரொம்பவுமே கூட்ட நெரிசல் ஆகி ஏதாவது மூச்சு திணறல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கங்கே ஃபேன் வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த நீர்மோர் வந்து கொடுத்தாங்க. அது உண்மையிலுமே நல்லா இருந்தது. அவங்க அந்த சேவா சங்கத்துக்காரர் தான் வந்து அதை எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், பின்னாடி கோயிலோட பின்னாடி சைடில் மறுபடியும் இந்தல சைடில் வந்து இங்கேயும் சுற்று சுற்றுன்னு சுற்ற வேண்டியதாக இருக்குது. பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயிலுங்க மரத்தடியில். பார்த்தீங்கன்னா இந்த காலியாக இருக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 50 ரூபா டிக்கெட்டு, அதிலெல்லாம் யாருமே இல்லைங்க. பொது தரிசனத்தில் தான் எல்லா மக்களும் வந்திருக்கிறாங்க. அந்த 50 ரூபா டிக்கெட்டில் போயிருந்தோம்னா நம்ம சீக்கிரமாக சாமி கும்பிட்டு போயிருந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த எந்த இன்னொரு கோயில் ஏதாவது பார்க்கலாங்கிறக்க முடியாத அளவுக்கு இதுக்குள்ளே நாம் லாக் ஆகிட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, கடவுளை வந்துட்டு எல்லாத்தோட ஒன்றா போய் தான் தரிசனம் பண்ணணும். நம்ம கிட்ட ஒரு 50 ரூபா இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த 50 ரூபா கட்டி நாம் முன்னாடி போகிறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் அதில் உடன்பாடு இல்லை. முதல்ல இந்த மாதிரி கோயில்களில் பணம் கட்டினா முன்னுரிமையாக முன்னாடி போய் பார்க்கலாம். அப்புறம் ஏதாவது அதிகாரிகளுக்கு பழக்கப்பட்டவங்களாக இருந்தால், இல்லை கோயில் நிர்வாகத்துக்கு பழக்கப்பட்டவங்களாக இருந்தால், இல்லை ஐயருக்கு பழக்கப்பட்டவங்களாக இருந்தால் அவங்கள முன்னாடி கூப்பிட்டு போய் நிற்க வைக்கிறது எனக்கு இதிலெல்லாம் எதுலேயுமே உடன்பாடு இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் லைன்லேயே தான் போகணும்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட போயிட்டுங்க கோயில்கிட்டவே. பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இதுதான் கொண்டத்து காளியம்மன் கோயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு ஒரு 2 தெய்வங்கள் இருக்குங்க. ஆனால் நாம் கோயிலுக்குள்ளார வந்துட்டு மூலவரை வந்துட்டு வீடியோ படம் எடுக்கவோ இல்லை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வந்து எடுக்கக்கூடாது. ஆகம விதிகள் பிரகாரம் உள்ள கோயிலோட மூலவர் கோயில் அந்த இடத்துல வந்துட்டு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கோயில் கதவுக்கு முன்னாடிங்க. அதனால் நான் உள்ளே போய் படம் எடுக்கலை. ஆனால் அங்கே யாரும் எடுக்க வேணாம்னுலாம் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் நான் உள்ளே போய் எடுக்கலிங்க. பாருங்கள், இப்போது அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் குண்டம் தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின நிகழ்ச்சி நிரலெல்லாம் இருக்குது. இன்னுமே 2 நாள் இருக்குது. யாராவது இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பேனரில் இருக்கிறதுல வந்து தேதி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கலாம் வருங்க. இந்த மாதிரி ஃபேன் வச்சு எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் உள்ளெல்லாம் உப்புசம் இல்லாமல் காப்பாற்றினாங்க. ஏன்னா கூட்டம் நெரிசலில் வந்துட்டு மூச்சு திணறல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இங்கே விநாயகர் கோயிலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி இங்கேயும் நிறைய சாமிகள் இருந்தாங்க.